ஆயிரம் ரூபா மாதம் மாதம் ஏ- ஏறிட்டு இருந்துச்சு. அது நல்லா உதவியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ மீண்டும் ஐயாயிரம் இன்னைக்கு ஏறினோடனே திடீர்னு காலையில் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆனால் ஸ்டாலின் மீண்டும் வரணும் எங்களுக்கு.
ஏன் மாசம் மாசம் ஆயிரம் ரூபா வந்தது, இந்த மாசம் ஐயாயிரம் ரூபா வந்து மிக்க மகிழ்ச்சி. முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி.
இல்ல, காலைல பார்த்தோன்னே எப்படி இருந்தது?
காலையில பார்த்தோன்னே இன்ப அதிர்ச்சியா ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த ரூபா வந்து பிள்ளைகளுக்கு ஒரு ச- இதுக்கு படிப்புக்கு அதுக்கு ச- இதுக்கு தேவைப்படும். அதனால ரொம்ப ரொம்ப நன்றி.
மாதம் மாதம் ஆயிரம் ரூபா எனக்கு ஏறிக்கிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு ஐயாயிரம் ஏறணும்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மாதம் மூ ஆயிரம் ரூபா ஏறினாலும் மூவாயிரம் தான் ஏறி இருக்கணும். எக்ஸ்ட்ரா ரெண்டாயிரம் ஏறினால ஊக்கத்தொகை ஐயாயிரமா கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஸ்டாலினுக்கு ரொம்ப நன்றி, மிக்க நன்றி.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப உதவிகரமாக இருக்குது. இது உண்மையாலுமே சொல்கிறேன், எல்லா மகளிருக்குமே தாங்க. இப்போ யாருமே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி யாருமே வாங்காமல் இருக்கிறது இல்லை. இது அவங்க பணமே இல்லை, நம்ம பணம் தான். ஆனாலும் நம்மளுக்கு கொடுக்கறதுக்குன்னு ஒரு மனசு வேணும். அந்த ஸ்கீமை அவங்க வந்து இது பண்ணுறாங்க. அது ரொம்ப இப்போ வரவேற்கத்தக்கதாங்க.